ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனடா பிரம்டன்ல கடந்த பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையில நடந்த இனப்படுகொலையில உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில நினைவு தூபி ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து கடும் எதிர்ப்புகளை இலங்கை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. அது வந்து பயங்கரவாதிகளுடன் இலங்கை இராணுவத்திற்கு நடந்த போர், இலங்கை தமிழரசு கட்சியை போர் முடிந்தவுடனேயே தடை செய்திருக்க வேண்டும், இதால் பெரிய அவமானம், இப்படியான நாட்களை நினைவு கூறுவது எல்லாம் பெரும் அவமதிப்பு என்று சொல்லி இலங்கை தரப்பிலிருந்து பெரும் எதிர்ப்புகள் வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றது. உண்மையிலேயே இலங்கையில இனப்படுகொலை ஒன்று நடக்காமல் கனடாவில இப்படியான ஒரு நினைவு தூபியை அவர்கள் நிர்மாணித்திருக்கிறார்களா? பெருமளவிலான மக்கள் உயிரிழக்கவில்லையா? இலங்கையில என்ன நடந்தது? ஏன் அவர்கள் இப்படியான எதிர்ப்புகளை வெளியிடுகிறார்கள் என்பது குறித்தெல்லாம் இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. கனடா பிரம்டன்ல கடந்த பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையில நடந்த இனப்படுகொலையில உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில இனப்படுகொலை நினைவு தூபி ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. கனடா பிரம்டன் சீங்காவுசி பூங்காவில தான் இந்த நினைவு தூபி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. பெருந்திரளான மக்கள், கனடாவின் முக்கிய அரசியல்வாதிகள் என பெருமளவிலானோர் கலந்து கொண்டனர். இந்த இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டமை பெரும் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த இனப்படுகொலை நினைவு தூபியை திறந்த பிற்பாடு பிரம்டன் மேயர் ஃபெட்ரிக் பிரவுன் உரையாற்றி இருக்கிறார். சில முக்கியமான விடயங்களை அவர் பேசியிருக்கிறார். இலங்கையில இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு பிரம்டன்லையும் கனடாவிலையும் இடமில்லை, அவர்கள் கொழும்பிற்கு செல்லலாம் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாது ஆயிரக்கணக்கான மக்கள் இலங்கை அரசாங்கத்தால படுகொலை செய்யப்பட்டார்கள், ஆனால் அப்படியெல்லாம் நடக்கவில்லை என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றது. உண்மைக்காகவும் நீதிக்காகவும் குரல் கொடுத்த தமிழர்களை தாக்கவும் இழிவுபடுத்தவும் அவர்கள் முயன்றிருக்கிறார்கள். இது ஒரு உடல் ரீதியான இனப்படுகொலை மாத்திரமல்லாது உலகில் உள்ள அனைத்து தமிழர்கள் மீதும் முன்னெடுக்கப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி எனது நகரத்தில் உருவாகி இருக்கிறமையை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன். ஆனால் இன்னும் இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கின்றது அப்படி என்று சொல்லி பிரம்டனின் மேயர் ஃபெட்ரிக் பிரவுன் உரையாற்றி இருக்கிறார். கனடாவின் புதிய அமைச்சரவையின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்திருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரி கனடா பிரம்டன்ல தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டமை எங்கள் கூட்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு வெற்றி அப்படி என்று சொல்லியிருக்கிறார். உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் மீளெழுச்சி தன்மையை இது வலியுறுத்துகிறது, அவர்களின் அர்ப்பணிப்பே இந்த நினைவு தூபி அப்படி என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
இந்த நிலையில கனடாவில இந்த இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டமை குறித்து கனடாவின் பிரம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுனே பெருமிதம் அடைந்திருக்கிறார். இது குறித்து தற்போது இலங்கை தரப்பிலிருந்து பெரும் எதிர்ப்புகள் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இலங்கை அரசாங்கம் இந்த இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டமை தொடர்பில கடும் அதிருப்தியை வெளியிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். யுத்தம் முடிந்த பின்னரே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்தது அரசியல் ரீதியான தவறு. இவ்வாறான செயற்பாடுகள் இனங்களுக்கிடையிலேயே வீணான பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. அதாவது கனடாவில இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டமை இனங்களுக்கிடையில பிரச்சனையை அது ஏற்படுத்து என்று சொல்லி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர சொல்லியிருக்கிறார். முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கனடாவின் ஒன்டாரியோவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுஷ்டிப்பு போன்ற விடயங்களால் திகைப்பும் கவலையும் அடைகிறேனா. இலங்கையில இனப்படுகொலை நடைபெறவில்லை, அது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. அதனால் பாதிப்பு ஏற்பட்டதாக எந்த ஒரு சர்வதேச நீதிமன்றமும் இலங்கையை இதுவரை இனப்படுகொலை குற்றவாளியாக கண்டறியவில்லையா. இலங்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடக்க இல்லை, அப்படி ஒரு குற்றவாளியாக இலங்கையை எந்த ஒரு சர்வதேச நீதிமன்றமும் இதுவரை கண்டறியவில்லையா. கனடா உட்பட முப்பதிற்கும் அதிகமான நாடுகளில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பினருடனான மோதலை கொண்டு வருவதற்கு நடந்த யுத்தம் தான் அது. அது ஒரு பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் அப்படி என்று சொல்லி அலி சப்ரி சொல்லியிருக்கிறார். அந்த போரில அப்பாவிகளின் உயிரிழப்பு வேதனையை ஏற்படுத்தினாலும் இனப்படுகொலை நடைபெற்றதென சித்தரிப்பது அவமதிப்பை ஏற்படுத்துகின்ற விடயம் அப்படி என்று சொல்லி அலி சப்ரி சொல்லியிருக்கிறார். அதே போல முன்னாள் ஜனாதிபதி, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடந்த காலப்பகுதியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதியின் மகன் நாமல் ராஜபக்ஷ என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சர்வதேச சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளுடனான மோதலில் இலங்கை இராணுவத்திற்கு எதிராக எந்த ஒரு இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை அல்லது நிரூபிக்க முடியாத நிலையில் கனடா ஒரு தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை திறந்து வைத்துள்ளமை கவலைக்குரிய விடயம். அது ஒரு பயங்கரவாதிகளுடன் நடந்த போர், அவ்வளவுதான். மற்றபடி இனப்படுகொலை எல்லாம் நடைபெறவில்லை. அப்படி இனப்படுகொலை நடந்தது என்று சொல்லி நினைவு சின்னத்தை அவர்கள் கனடாவில திறந்து வைத்திருக்கிறது ஒரு கவலைக்குரிய விடயம். மற்றபடி இலங்கையில இனப்படுகொலை எல்லாம் நடைபெறவில்லை, பயங்கரவாதிகளுடன் நடந்த போர் தான் அது. நாமலுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார் பிரம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுன். தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு கௌரவம். இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பது தொடர்பில் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள் வழக்கு விசாரணைகளில் இருந்து மறைந்திருத்தலை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கனடாவின் பிரம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுன் சொல்லியிருக்கிறார். இலங்கையில உண்மையிலேயே இனப்படுகொலை நடைபெறவில்லை என்பது போல் இருக்கிறது இவர்களுடைய கருத்துக்களும் எதிர்ப்பு கண்டனங்களும். இலங்கையில இருக்கின்ற மக்களுக்கும் சரி, உலகத்தில வாழுகிற தமிழ் மக்களுக்கும் சரி, இலங்கையில நடந்தது என்ன என்பது முற்றுமுழுதாக தெரியும். எவ்வளவு உயிர்கள் பலியாகின, இப்ப கூட அந்த இனப்படுகொலையால எவ்வளவு உயிர்கள் தங்களுடைய உறவுகளை இழந்துவிட்டு தவித்துக் கொண்டிருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த மாதம் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையில உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் ஒரு மாதமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி கூட பல இடங்களில அவர்களை நினைவு கூர்ந்து வழங்கி வருகிறார்கள். இனவழிப்பு நடந்த நாள் தமிழர்களால எப்போதும் இந்த நினைவுகளை மறக்கவோ மன்னிக்கவோ முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.